மதுரை Viswanathapuram பகுதியில் மஷ்ரூம் உற்பத்தி பயிற்சியினை அளித்து பல தொழில் முனைவோரை உருவாக்கி வரும் நிறுவனம் டாக்டர் மோகன் மஷ்ரூம்ஸ் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிலையமாகும். இம்மையத்தை பற்றிய சிறப்பு தொகுப்பினை இன்றைய தகவல் உலா நிகழ்ச்சியில் நேயர்களுக்கு வழங்குகிறோம். டாக்டர் மோகன் மஷ்ரூம் பயிற்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் மோகன் அவர்கள் இப்பயிற்சியினை குறித்தும் இதிலுள்ள வியாபார வாய்ப்புகள் குறித்தும் நேயர்களுக்கு விளக்குகிறார்.
வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் எஸ் மோகன். எனது சொந்த ஊர் மதுரை. நான் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே மதுரையில் தான். என்னுடைய ஆரம்ப கால படிப்பு மதுரை தான். என்னுடைய கல்லூரி படிப்பு முக்கியமாக சொல்லப்போனால் எழுபத்தி ரெண்டில் வேளாண்மை படிப்பில் சேர்ந்தேன். மதுரை வேளாண்மை கல்லூரியில் இளநிலை பட்டத்தில் சேர்ந்தேன். எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு என்னுடைய காலத்தில் என்னுடைய இளநிலை படிப்பை முடித்தேன். இளநிலை வேளாண்மை பட்டத்தை முடித்தேன். அதுக்கப்புறம் முதுநிலை படிப்பு அதுவும் மதுரை தான். அப்புறம் டாக்டரேட் பிஹெச்டி கிடச்சது கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் போய் பண்ணேன். எல்லா research பண்ணேன். அப்புறம் சர்வீஸ்க்கு வந்தேன். என்னுடைய சர்வீஸில் குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து நான் வந்து காளான் ஆராய்ச்சியில் இருக்கேன். எண்பத்தி ஒன்றுலேருந்து காளான் ஆராய்ச்சியில் இருக்கேன். அது கோயம்புத்தூரில் சென்டரில் காளான் ஆராய்ச்சியில் இருக்கிறேன். அந்த சென்டர் வந்து நேஷ்னல் சென்டரோடு அட்டாச் ஆனது. National centre for mushroom research and ட்ரைனிங்னு சோழனில் இருக்குது. அதோடு அட்டாச் பண்ணது. அதனால் அவங்களுடைய கண்ட்ரோலில் அவங்க தர்ற ப்ராஜெக்டெல்லாம் செஞ்சு நான் அதில் இது பண்ணேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நம்ம மத்திய அரசாங்கமும் நம்ம மா மாநில அரசாங்கமும் என்னைய தாய்லாந்துக்கு அனுப்புனாங்க. அங்கே போகிறப்ப எனக்கு ஒரு சில சென்டரெல்லாம் எனக்கு அங்கே சுற்றி காமிச்சாங்க. அங்கே உள்ள அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட். அதில் நான் பார்த்தது வந்து கார்டிசெப்ஸுங்கிற ஒரு மஷ்ரூம், அந்த கார்டிசெப்ஸ் மஷ்ரூம் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. நான் இங்கேயும் காளானில் இருக்கேன், அங்கேயும் போய் காளானில் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அந்த காளான் வந்து அவ்வளவு சிறப்பாக இங்கே ஒரு ஒரு ஃபார்மில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டன் பண்ணுறாங்கன்னா பாருங்கள், அவ்வளோ பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இதெல்லாம் அதை பண்ணி ஈஸியாக மார்க்கெட்டும் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஹாய், நான் அஜித் ஃப்ரம் சென்னை. நான் basically pest control operator and நான் இந்த கார்டிசெப் பற்றி டாக்டர் மோகன் கிட்ட eleventh and twelfth training attend பண்ணியிருக்கேன். So it was very it has gone very well and நல்லா இருந்தது. I could grasp grasp everything and the training went on well.
Cordyceps மில்லட்ஸை பற்றி வெளியில் வந்து யூடியூப்லலாம் பார்த்தோம். பார்த்து அதில் ஃபர்தர் பண்ணும்போது சார் வந்து நல்லா ட்ரைனிங் கொடுக்குறேன்ட்டு இப்போ ரிசல்ட் வந்துருந்துச்சு. அதனால் வந்து ட்ரைனிங் எடுத்தால் நல்லா கொடுக்குறாரு. லைஃப்பில் அதாவது பின்னாடி டெக்னிக்கல் இஷ்யூவில் ஏதாவது ப்ராப்ளம்னாக்கா அவர் வந்து சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன்னு நிற்கிறாரு. எனி டவுட் எப்போனா நீங்கள் கேளுங்கன்னு நிற்கிறாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப ஆர்வமாக போச்சு. அது முடித்தோடனே வந்தேன். இங்கே இந்தியா திரும்பினோடனே எங்கள் பேராசிரியர்கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணோம். சரி நல்லா செய்யலாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுக்குள்ளே சில சந்தர்ப்பங்களில் என்னுடைய மாறுதல் கிடைச்சது. மாறுதல் கிடைக்கிறப்ப அப்படியே ஆடுதுறை, பெரியகுளம் அப்படியே போயிட்டு கடைசியாக நான் வந்து ம மதுரையில் வந்தேன். மதுரைக்கு வரப்போ அந்த காலகட்டத்தில் எல்லா இடத்துக்கும் போனாலும் நான் ம மஷ்ரூமில் கொஞ்சம் ஃபேமஸுங்கிறனால எல்லா இடத்துலையும் என்னை மஷ்ரூம் ட்ரைனிங் கொடுங்க, மஷ்ரூம் ட்ரைனிங் கொடுங்கன்னு என்னுடைய மேலதிகாரிகள்லாம் என்னை கெஞ்சி கேட்டனால நான் ம எல்லா ஊர்லேயும் போய் மஷ்ரூம் ட்ரைனிங் தான் கொடுத்தேன். கொடுக்குறப்ப எனக்கு மஷ்ரூமில் மேற்கொண்டு மேற்கொண்டு எனக்கு ஆர்வம் ரொம்ப பெருக ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணு அக்டோபரில் ரிட்டையர்ட் ஆனேன். ரிட்டையர்ட் ஆகிறப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரே டெக்னாலஜி மஷ்ரூம் தான். என்னுடைய அனுபவம், என்னுடைய எல்லாமே என்னை மஷ் மஷ்ரூம் சார்ந்திருந்தனால ஏன் நம்ம ஒரு மஷ்ரூம் சென்டர் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜனவரியில் ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பரில், அக்டோபரில் ரிட்டையர்ட் ஆகிறேன். டிசம்பரில் மறுபடியும் போய் நான் தாய்லாந்து போகிறேன். தாய்லாந்து போய் நான் எங்கே கார்டிசெப்ஸை பார்த்தனோ அதே இடத்துக்கு போய் நான் கார்டிசெப்ஸை மறு மறுபடியும் நான் என்னுடைய பேமெண்ட்டில் நானே பே பண்ணி அங்கே போய் ட்ரைனிங் எடுத்தேன். இருபத்தோரு நாள் அங்கேயே தாய்லாண்ட்லேயே தங்கியிருந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு மறுபடியும் திரும்பி வந்து இங்கே ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரியில் நான் ஆரம்பித்தேன். Madurai doctor Mohan mushroom research and training அப்படின்னு ஆரம்பித்தேன். டாக்டர் மோகன் மஷ்ரூம் research அண்ட் ட்ரைனிங்னு ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் நான் கார்டிசெப் ட்ரைனிங் கொடுக்கல. பட்டு என்ன பண்ணேன், செப்பி காளான் பயிற்சி, பால் காளான் பயிற்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நல்ல வரவேற்பு மக்கள்கிட்ட. அது நான் கொடுக்குறேன்னொன்னே எல்லோரும் நிறைய பேர் சொல்ல, பக்கத்துலலாம் சொல்ல கேட்டு எல்லோரும் வ வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் பட்டன் காளான் இப்படியே கொஞ்சம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இது ஆரம்பித்தேன், கார்டிசெப்ஸ் ஆரம்பிப்போம், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்போம், ஒரு விளம்பரம் கொடுப்போம் அப்படின்னு விளம்பரம் கொடுத்தோன்னே ரொம்ப ரெஸ்பான்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஒன்று ரெண்டு இப்படி தான் வந்தாங்க. கொஞ்சம் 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 மாதம் ரெண்டு மூணு மாதம் வரமாட்டாங்க. அப்படியே வர்றப்போ ஒரு ஜேர்னலில் என்னுடைய ஆர்டிக்கல் ஒன்று பப்ளிஷ் ஆச்சு இந்த கார்டிசெப்ஸை பற்றி. கார்டிசெப்ஸை பற்றி பார்க்கவுமே நிறைய நார்த் இந்தியாவிலேருந்து மலை மலை மலைன்னு குஜராத், பீகார், ஒரிஷா அங்கேருந்தெல்லாம் வந்து மக்கள் குமிய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ம Tamil Nadu லேருந்து எனக்கு ரெஸ்பான்ஸ் கம்மியாக இருந்துச்சு. எனக்கு வந்து Tamil Nadu மக்களை நல்ல ஒரு முன்ன முன்னிலைக்கு கொண்டு வரணும், அவங்களுக்கு இதை பற்றி அவேர்னஸை க்ரியேட் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வம். ஆனால் அந்த ஆர்வத்தை இப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இப்போ Tamil Nadu மக்களும் விரும்பி வர்றாங்க, நார்த் இந்தியா மக்களும் இப்போ என்கிட்ட வர்றாங்க, Tamil Nadu மக்களும் வர்றாங்க, இப்போ ஆர்வமாக படிக்கிறாங்க.
ஹாய், நான் பிரியா ராஜராஜன். நான் பேசிக்கலி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஸோ இங்கே அஞ்சு பேருக்கு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணாங்க. In and out step by ஸ்டெப்பாக எப்படி அந்த ஃபஸ்ட்டு என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறது, லிக்விட் ஸ்பான் ரன்னிங் எப்படி பண்ணுறது, முதற்கொண்டு ஹார்வெஸ்டிங் அண்ட் எப்படி அந்த கல்ச்சர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு சார் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் இன்றைக்கி வந்து எங்களுக்கு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ட்ரைனிங் முடிஞ்சது இல்லாமல் டெக்னிக்கல் சப்போர்ட்ஸ் வந்து ஃபுல் டைம் எப்போ வேணாலும் வந்துட்டு they just providing. So இது வந்து ரொம்ப வேல்யூபிளான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த மஷ்ரூம்ஸ் வந்து கல்டிவேட் பண்ணி ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பை நான் எடுத்து வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். சாரோட கைடன்ஸில் I'll be doing good job அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.
முதல்லலாம் வந்து தியரிட்டிக்கல் ட்ரைனிங் தான் கொடுத்தேன், ஒரு ஒரு நாள் ட்ரைனிங்னு கொடுத்தேன். இப்போ வந்து ரெண்டு நாள் ட்ரைனிங்கு ப்ராக்டிக்கலாக கொடுக்குறேன். ஏ டு இசட் என்ன செய்கிறது, எப்படி இதை இது கொண்டு போகிறது, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறது, எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, எல்லா டெக்னாலஜியும் சீட் டு சீடு சொல்லி கொடுத்துட்றேன். அதோடு என்னுடைய ட்ரைனிங்கில் ரெண்டு நாள் ட்ரைனிங்கோடு போகாது, அவங்களுக்கு வந்து லைஃப் டைம் டெக்னிக்கல் சப்போர்ட் கொடுக்குறேன். அவங்களுக்கு எப்போ சந்தேகம் கேட்டாலும் அவங்க வந்து எப்போ என்ன வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப சந்தேகமாக கிளம்பி மதுரைக்கு வந்துடுங்க, நல்லா டிஸ்கஸ் பண்ணிவிட்டு போங்க. இங்கே வந்து என்னுடைய லேபில் கூட மறுபடி செஞ்சு பழகுங்க அப்படின்னு ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். அவங்க வந்து செஞ்சு பழகி மறுபடியும் வந்து நல்ல இன்றைக்கி பெங்களூரில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம Tamil Nadu டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொங்கலூரில் ஒருத்தர் நல்லா செய்கிறாரு, அதே மாதிரி திருப்பூரில் ஒரு பொண்ணு நல்லா செய்யுது, அதே மாதிரி கூடுவாஞ்சேரியில் ஒரு பையன் நல்லா செய்கிறான், அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூரில், அருப்புக்கோட்டையில், அப்புறம் பார்த்திங்கன்னா மதுரையில் மதுரையில் எங்கள் வீட்டு என்னுடைய லேப் பக்கத்துலேயே ஒருத்தர் நல்லா செய்கிறாரு. இப்படி எல்லோரும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு மாதமும் ரெண்டு நாள் இந்த கார்டிசெப்ஸுக்குன்னு அலாட் பண்ணுறேன். என்னுடைய website W W doctor மோகன் mushroom dot com, அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் என்னென்ன ட்ரைனிங் நடத்துகிறேன் அப்படிங்கிறத அவங்களுக்கு விழாவாரியாக போடுறேன். அந்த டேட்டுக்கு முன்கூட்டியே ரிசர்வ் பண்ணணும். முன்கூட்டியே ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேட்டில் ஒரு ஆள் வந்தாலும் நான் ட்ரைனிங் எடுப்பேன். எனக்கு அஞ்சு பேர் சேரணும், பத்து பேர் சேரணும்லாம் விரும்ப மாட்டேன். ஒரு ஆள் சேர்ந்தாலும் எடுத்துருவேன். அந்த மாதிரி இன்றைக்கி நல்லா வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து கார்டிசெப்ஸுக்கு தான் ரொம்ப வரவேற்பு இருக்குது. ஏன்னா இது உலகத்திலே காஸ்ட்லியான மெடிசனல் மஷ்ரூம். ஒரு கிலோ வந்து இன்றைக்கி ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா ஹையஸ்ட் ரேட்டு. ஏன்னா அதில் கார்டிசெப்பின் கண்டென்ட்டை பொறுத்து அது ரேட்டு. அதில் வந்து பதினேழு பர்சன்ட் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா. அப்படியே அந்த கார்டிசெப்பின் லெவல் வந்து பதினேழுலேருந்து பதினஞ்சு, பதிமூணு, பன்னெண்டு இப்படி குறைஞ்சிட்டு குறைய வர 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 அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா வந்து இப்படி குறைஞ்சிடும். நாங்கள் உற்பத்தி பண்ணுற கார்டிசெப்ஸ் மிலிட்டாரிஸ் வந்து இன்றைக்கி வந்து பத்து டு பதிமூணு பர்சன்ட் தான் கார்டிசெப்பின் இருக்கிறனால எண்பதாயிரரூவா வரைக்கும் போகுது. நாங்கள் இன்றைக்கி ரீட்டைல் ப்ரைஸு எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம். அதே இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸு நாங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். இன் அடிஷன் வந்து நாங்கள் இந்த கார்டிசெப்ஸ்லேயே என்ன பண்ணுறோம்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் தயார் பண்ணுறோம். வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டில் எங்களுக்கு இன்றைக்கி டாப் செல் சேல் வந்து cordyceps masala chai, cordyceps powder plus வந்து அதில் மசாலாலாம் கலந்து விற்றுக்கிட்டு இருக்கோம். ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். அஞ்சு கிராம் தான் இருக்கும். ஐம்பது பேர் சாப்பிட்லாம். ஒரு அஞ்சு கிராம் பொடியை வந்து ஐம்பது பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி. அதே மாதிரி சில மெடிசினல் எல்லாம் கலந்து ஹெர்பல் எல்லாம் கலந்து அது ஒரு கார்டிசெப்ஸ் ஹெர்பல் சாய்னு விற்கிறோம். அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் பாஸ்தா, பிஸ்கெட்டு, நூடுல்ஸு இந்த மாதிரி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் பண்ணுறோம். அப்புறம் கார்டிசெப்ஸ் ஹென் ஹனி ஹார்வெஸ்ட் பண்ண உடனே ஹனியில் போட்டு தர்றோம். அதை வந்து நீங்கள் வருஷக்கணக்கு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் போடுறதுனால மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் ஈஸியாக. நாங்கள் கார்டிசெப்ஸை மட்டும் ஒரு பொடியாக விற்றோம்னா மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதே வந்து நம்ம வந்து பெரிய அளவில் நம்ம வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக செய்கிறப்ப அதில் வந்து நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு.
ஸோ நாங்கள் இன்றைக்கி கார்டிசெப்ஸ் மிலிட்டாரிஸ் டீ வந்து குடித்தோம். லைக் அது ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. ஒரு normal green tea, lemon tea மாதிரி இதுவும் ஒரு வாட்டர் பேஸ்ட் டீ தான். மசாலாஸ் நிறையா போட்டு ஸ்பைசஸ்லாம் போட்டிருக்கனால அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, ரெஃப்ரெஷிங் அண்ட் எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் ஆகுற மாதிரி இருக்குது. கார்டிசெப்ஸ் மிலிட்டாரிஸ் மஷ்ரூம் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருந்துச்சு. லைக் இது இந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜோடு தான் வந்து நான் அந்த கிளாஸில் வந்து என்ரோல் பண்ணேன். பேசிக் ஐடியாவோடு வந்திருந்தாலும் வந்து each and every single step வந்து சார் ரொம்ப டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஒரு ஒரு மோட்டிவேட்டிங்காகவும் வந்து ஒரு லெஃப்ட் அவுட் ஃபீலிங் வராமல் ஓகே இதை வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குற மாதிரி வந்து இருக்குது எங்களுக்கு. So we are very satisfied with this training. Thank you.
Capsule தயாரிக்கிறோம். இது வந்து கார்டிசெப்ஸ் கேப்சூலு. நாங்கள் இப்போ முப்பது கேப்சூல் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். இதுவே இன்னும் கொஞ்சம், ஏன்னா இரநூத்தம்பது ரூபாங்கிறது கம்மி, கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்கங்கிறக்காண்டி விற்கிறோம். அப்புறம் கார்டிசெப்ஸ் மசாலா டீ போடுறோம். கார்டிசெப்ஸ் மசாலா டீயில் முக்கியமாக வந்து இதில் பதினெட்டு ஸ்பைசஸ் கலந்துருக்கோம். முக்கியமான ஸ்பைசஸ் எல்லாம் கலந்துருக்கோம். அதனால் ரொம்ப நமக்கு வந்து அந்த ஈசோஃபேக்கஸ்லலாம் ஏதோ சளி கிளி இருந்துச்சுன்னா கூட அது கிளியர் பண்ணுது. நமக்கு லங்ஸு கிளியர் பண்ணி விடுது. இன் அடிஷன் கார்டிசெஃபின் இருக்கனால ரொம்ப நல்லா செயல்படுது. நாங்கள்லாம் ரெகுலராக மற்ற டீ காஃபியே சாப்பிட்றதில்ல, இதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ட்ரைனிஸ் வர்றவங்களும் பார்த்திங்கன்னா ப பத்து பத்து பாக்கெட்டாக வாங்கிட்டு போயிட்றாங்க. நானூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போயிடுறாங்க. வாங்கிட்டு போய் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கிராம் எடுத்தாலே அஞ்சுலேருந்து எட்டு பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இதில் இதாக இருக்குது. இதில் கொஞ்சம் டேஸ்ட்டு வரணும்னா கொஞ்சம் ரெண்டு எலுமிச்சம்பழம் சாறு விட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி இப்போல்லாம் கைவசம் பாக்கெட்டே இல்லை, எல்லாம் நிறைய மாலத்தீவு, கேரளா இங்கேருந்தெல்லாம் நிறைய பாக்கெட் கேட்குறாங்க. அவங்களுக்கு செஞ்சு செஞ்சு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் இதை வந்து வந்து க அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணி பயன்பெறணும். எல்லோரும் எங்களுடைய நெட்வொர்க்கில் ஐக்கியமாகணும். இந்த மா இந்த மஷ்ரூம் தான் கார்டிசெப்ஸ் மிலிட்டாரிஸ் தான் இனிமேல் ஃப்யூச்சர். ஏன்னா இது பலவிதமான நோய்களை கட்டுப்படுத்துது. முக்கியமாக வந்து கேன்சர் நம்ம லங்ஸுக்கு ரொம்ப நல்லது. மூச்சு நல்ல நம்ம லங்ஸை விரிவடைய செய்து நம்ம வந்து நிறைய ஆக்சிஜனை உட்கொள்ளலாம். அதனால நமக்கு இளைப்பு மற்ற மாதிரி ஆஸ்மா அந்த மாதிரி நோய்களே வராது. அடுத்து முக்கியமான நோய் வந்து ஆஸ்டியோபோரோசிஸு, அதாவது எலும்பு தேய்மான நோய். அந்த நோய் வராது. ஆனால் கண்டிப்பாக வரும் எல்லாத்துக்கும். அதை கொஞ்சம் தள்ளி போடலாம். நாற்பத்தஞ்சு வயசில் வர்றதை ஒரு எழுபது வயசில் வர மாதிரி செய்யலாம். அப்புறம் வந்து கேன்சர் செல்லெல்லாம் ஃபார்ம் ஆக விடாது, அதெல்லாம் அப்படியே கரைச்சி எடுத்துரும். அப்புறம் பார்த்திங்கன்னா டைப் டூ டயபெட்டிஸ்க்கு இது ரொம்ப அருமையான மருந்து. இதோட செக்ஸ் டிரைவுக்கு இது ரொம்ப நல்ல அருமையான மருந்துன்னு கூகுளெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்களே இப்போ வந்து எங்களுடைய குடும்பத்தில் எல்லாருமே வந்து கார்டிசெப்ஸ் வந்து கேப்சூலாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்கள்கிட்ட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டு எப்படி செய்கிறது எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுக்குறோம். இந்த பயிற்சி ரெண்டு நாள் பயிற்சி எல்லோரும் வந்து அதை க கலந்துக்கிட்டு பயன்பெறணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு மஷ்ரூம் பற்றிய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா என்னை தைரியமாக தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறேன். என்னுடைய வெப்சைட்டை பாருங்கள். என்னுடைய மெயில் ஐடி வந்து doctor Mohan mushroom at Gmail dot com, அதுலேயும் பண்ணலாம். இல்லை mohan prof three zero one at Gmail dot com ரெண்டு மெ மெயில் வச்சுருக்கேன். அந்த மெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பரும் nine four eight seven zero seven six three double six தான் வாட்ஸ்அப் நம்பரும். அதனால் வாட்ஸ்அப் மூலியமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள்.
Doctor Mohan mushroom research and training சென்டரில் கார்டிசெப்ஸ் மட்டும் இல்லாமல் சிப்பி காளான், பால் காளான், பட்டன் காளான், கிங் ஆயிஸ்டர், ஷிடேக், ஹினோக்கி மஷ்ரூம் போன்ற அனைத்து விதமான உணவு மற்றும் மருத்துவ காளான்கள் பற்றிய பயிற்சி நடைபெறுகிறது. கார்டிசெப்ஸ் காளான் வளர்ப்பின் செய்முறை பயிற்சியும் நடைபெறுகிறது.
மஷ்ரூம்னா நிச்சயம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னை ஞாபகம் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.